தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்திப்படி நெல்லையில் சடலமாக மீட்கப்பட்ட காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமாரின் சகோதரரிடம் எஸ்பி விசாரணை மேற்கொண்டுள்ளார். நெல்லையில் சடலமாக மீட்கப்பட்ட காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமாரின் சகோதரரிடம் எஸ்பி தற்போது விசாரணை மேற்கொண்டுள்ளார். ஜெயக்குமாரின் மூத்த சகோதரர் கே பி கே செல்வராஜிடம் எஸ்பி தற்போது விசாரணையை நடத்தி கொண்டிருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். செல்வராஜ், வணக்கம். தற்போது ஜெயக்குமாரின் மூத்த சகோதரரிடம் எஸ்பி விசாரணை மேற்கொண்டுள்ளார். மேலும் இது பற்றிய விவரங்களை பதிவு செய்யுங்க.
நெல்லை மாவட்டம் திசையன்விளை அருகே உள்ள கரைச்சத்து புதூர் கிராமத்தை சேர்ந்தவர் வந்து ஜெயக்குமார். இவர் நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியோட தலைவராக இருந்தார். கடந்த இரண்டு தினங்களாக இவரை காணவில்லை என தெரிவித்து இவருடைய உறவினர்கள் உவரி காவல் நிலையத்தில் புகார் செய்துள்ள நிலையில், இந்த நிலையில் அவருடைய வீட்டிற்கு அருகே வந்து ஒரு தோட்டத்தில் அவர் கால் கைகள் கட்டப்பட்டு எரிந்த நிலையில் தற்போது சடலம் என்பது மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக அந்த கிராமமே பெரும் பதட்டத்தில் ஆளாகியுள்ளது. ஏற்கனவே ஜெயக்குமார் நெல்லை மாவட்ட எஸ்பிக்கு தனது மரண வாக்குமூலத்தை ஏற்கனவே அவர் இங்கிருந்து அனுப்பியுள்ளார். அதில் பல்வேறு காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் தன்னிடம் பணத்தை வாங்கி கொண்டு தனக்கு தொந்தரவு செய்து வருவதாகவும் தன்னை கொலை செய்து விடுவதாகவும், அந்த பணம் கேட்டால் கொலை செய்து விடுவதாகவும் தெரிவித்த நிலையில் அந்த கடிதம் என்பது நெல்லை மாவட்ட எஸ்பியிடம் வந்து அவர் அனுப்பியதன் காரணமாக அந்த சம்பவம் தொடர்பாக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சியின் ஜெயக்குமாரின் சகோதரர் மூத்த சகோதரர் கே பி கே செல்வராஜிடம் தற்போது விசாரணையை வந்து நெல்லை மாவட்ட எஸ்பி சிலம்பரசன் தொடங்கியுள்ளார். அந்த விசாரணையில் பல்வேறு அடுக்கடுக்கான கேள்விகள் வந்து எழுப்பப்பட்டுள்ளன. ஏனென்றால் இதற்கு முன்பாக வந்து அவருடைய கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில்தான் தற்போது இந்த விசாரணை கோணமே தங்களுடைய வேற பரிதாபம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஏனென்றால் தற்கொலையாக தான் முதலில் வந்து இந்த வழக்கு என்பது பதிவு செய்யப்பட்டு அதன் பிறகு கொலையாக தான் மாறும். ஏனென்றால் நேரடியாக பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அதில் என்ன அறிக்கை வருகிறதோ அதற்கு பிறகு அது கொலை வழக்காக மாறலாம் எனவும் நெல்லை மாவட்ட எஸ்பி சிலம்பரசன் நம்மிடம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது அவரோட மூத்த சகோதரர் கே பி கே செல்வராஜிடம் பல்வேறு கேள்விகள் வந்து எழுப்பப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே இவர் பல தன்னுடைய கடிதத்தை வந்து அனுப்பியதன் மூலமாக பலர் தங்களுடைய கொலை மிரட்டல் விடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அதில் முக்கியமாக நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரனும் தன்னுடைய அடியாட்களை கொண்டு தங்களை கொலை மிரட்டல் விடுத்துள்ள சம்பவம் உண்மைதானா? மேலும் வந்து இது போன்ற பலர் இவரை ஏமாற்றி பணத்தை பறித்து கொண்டு அந்த பணம் தராத காரணத்தினால் இவரோட சொத்து கூட இன்னும் கடந்த அடுத்த வாரம் வந்து தங்களுடைய ஏலம் செல்வதற்காக இருக்கதாக கூறப்படுகிறது. இதன் மூலமாக அவர் வந்து ஏதேனும் மனவேதனை அடைந்துள்ளாரா, அல்லது யாராவது வீட்டில் இருந்தவரை வீட்டிலிருந்து அழைத்து சென்று வீட்டிலிருந்து அருகிலேயே உள்ள தோட்டத்திற்கு அழைத்து சென்று அவரை வந்து இதே போல பெட்ரோலை ஊற்றி தீ வைத்து படுகொலை செய்தார்களா என்ன என பல்வேறு கோணங்களில் வந்து விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனை உள்ளதா என்பது தொடர்பாகவும் அவருடைய அண்ணனிடம் வந்து பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாக நெல்லை மாவட்ட எஸ் பி சிலம்பரசன் கேட்டு கேட்டதாகவும் கூறப்படுகிறது. இன்னும் தொடர்ந்து அவரிடம் விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஏற்கனவே ஐந்து தனிப்படை போலீசார் இந்த சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே விசாரணை மேற்கொண்டுட்டு வருகிறார்கள். அவர் அனுப்பிய தன்னோட கைப்பட எழுதிய கடிதத்தை கொண்டுதான் அந்த விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஏன்னா அதில் பல்வேறு தரப்பினர் தனக்கு யாரெல்லாம் கொலை மிரட்டல் விடுத்துள்ளார்கள் என்பது தொடர்பாக அவர் தெல்ல தெளிவாக அந்த கடிதத்தில் எழுதியுள்ளார். அவருடைய பெயர் மற்றும் அவருடைய செல்போன் நம்பரையும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதன் காரணமாக போலீசாருக்கு எளிதாக அவர்களை அழைத்து விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட உள்ளன. மேலும் ஜெயக்குமாரின் வந்து குடும்பத்தினரிடம் தனித்தனியாக அழைத்து அந்த விசாரணை என்பது மேற்கொள்ளப்படும் எனவும் நெல்லை மாவட்ட எஸ்பி தெரிவித்திருக்காரு. ஜெயா.
காங்கிரஸ் நிர்வாகி கொலை தொடர்பான விசாரணைகள் பற்றிய விவரங்களை அளித்தமைக்கு நன்றி செல்வராஜ்.